சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது இமயமலைக்கு சென்றுள்ள நிலையில் அங்கு பாபா குகையில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது. 150 கோடிக்கு மேல் சம்பளம் பெரும் ஹீரோவாக இருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது இயக்குனர் ஞானவேல் ராஜா இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து முடித்துள்ளார். ஷூட்டிங் முடிந்த கையோடு இமயமலை, கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் போன்ற இடங்களுக்கு சென்றுள்ள ரஜினிகாந்த் அங்கிருந்து வந்த கையோடு கூலி படத்தில் இணைய உள்ளார். இது ஒரு புறம் இருக்க, இமயமலை சென்றுள்ள ரஜினிகாந்தின் புகைப்படங்கள் அடுத்தடுத்து வெளியாகி வருகிறது. அதன்படி இமயமலையில் பாபா குகைக்கு சென்று தியானம் செய்துள்ளார். அங்கு செல்லும் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இங்கே பார்க்கலாம்.
வந்து என்னுடைய அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும்போது, ஸோ காலையில வந்துட்டு இந்த மகாவதார் அந்த புக்கை எடுத்துக்கிட்டு மறுபடியும் நான் படிச்சுட்டு இருக்கேன். 2 வாட்டி படிக்கிறேன், 3 வாட்டி படிக்கிறேன் அந்த ஆட்டோபயோகிராஃபி யோகி புக்கு. அதில் பாபா ஒவ்வொரு காலையில வந்து ஒரு 9:30 9:45 அந்த மகாவதார் பாபாஜி போட்டோ இருக்கும். அந்த போட்டோ வந்து வரும்போது பார்த்தா அந்த போட்டோல இருந்து ஒரு லைட் ஸ்பார்க் என்னை நோக்கி வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், not visually, எனக்குள்ள ஒரு உணர்வு, அந்த லைட் எனக்கிட்ட வர்ற மாதிரி அந்த பாபாஜி போட்டோல இருந்து வந்துட்டு உள்ளுக்குள்ள மனசு சொல்றது படுத்துக்கோ, லே டவுன் லே டவுன் அப்படின்னு சொல்லி ஒரு உள்ளுக்குள்ளே மனசு சொல்றது. எனக்கு வந்து இது ஹாலுசினேஷனா, நானே இது திங்க் பண்ணிக்கிறேனா, ஏன் நானே ஏதாவது மூளை நானே திங்க் பண்ணிக்கிறேன் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி அப்படியே புக்கு மறுபடியும் வச்சுட்டு மறுபடியும் பேப்பர் படிக்கிறேன், டிவி போடுறேன், மறுபடியும் அந்த புக்கை போய் பாரு, அது மனசு சொல்றது. மறுபடியும் போய் பார்த்தா மறுபடியும் அந்த லைட் ஸ்பார்க் எனக்கு மேல வர மாதிரி ஒரு உணர்வு எனக்கு. படுத்துக்கோமா படுத்துக்கோ, மறுபடியும் அதே மாதிரி. ஸோ என்னால் ரெசிஸ்ட் பண்ண முடியல. ஒரு 1 hour 1.5 ஹவருக்கு அப்புறம் என்னால் ரெசிஸ்டர் பண்ண முடியல. அங்கே கட்டில் இருந்து படுத்துட்டேன். படுத்த பிறகு தலகாணி எடு அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு இன்ஸ்ட்ரக்ட் பண்ற மாதிரியே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மனசு சொல்றது, தலகாணி எடு, தலகாணி எடுத்தாச்சு. பெட்ஷீட் காலில் பட்டு இருக்கு, பெட்ஷீட்டு எடு, பெட்ஷீட் எடுத்தாச்சு. கை வந்து இந்த முழம் கை வந்து இப்படி வச்சுக்கணும், பாம்சில் விரிச்சு வச்சுக்கணும், உடம்புல டச் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள்ளுக்குள்ள மனசு சொல்ற மாதிரியே அப்படியே கை அப்படியே படுத்துக்கும் போது ஒரு 35-40 செகண்ட்ஸ் இருக்கும். அந்த ஸ்பார்க், லைட் ஸ்பார்க் வந்து என் உடம்புல போற மாதிரி எனக்கு ஃபீல். போயிட்டு உடம்பெல்லாம் வேர்த்து போச்சு. உடம்பெல்லாம் வேர்த்து போய் அதுக்கப்புறம் ஒரு நஷ்டம் வேர்த்து போயிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு சொல்லி எந்திரிச்சிட்டு ஓடி போய் அந்த புத்தகத்தை எடுத்து அந்த போட்டோ பார்த்து அந்த போட்டோல அந்த லைட் ஸ்பார்க் கிடையாது. இப்போ வர்றதுக்கு வரல. எனக்கு என்னடா இது, யாருக்கிட்டும் சொல்லவும் முடியல, இது உண்மையா நிஜமா ஒன்றும் புரியல எனக்கு. அதுலயே மைண்ட் ஓடிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் டே அன்னைக்கு மறுபடியும் போய் பார்த்தேன், மறுபடியும் லைட் வரல, ஸ்பார்க் வரல. இல்லை நாளைக்கு அதே டைம்ல வரும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே வந்து அதே வந்து 8:45 9 o'clock பார்த்தா ஸ்பார்க் வரவே இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு பாபா படம் ஸ்கிரிப்ட் அப்படியே என் மைண்ட்ல வருது.
அப்படியே யாரோ சொல்ற மாதிரி completely scene by scene, scene by scene, scene by scene வந்து எனக்கு வந்து அந்த படத்தை இப்படியே எடுக்கணும் வித் டைட்டில் பாபா டைட்டில். இன்னும் ஒரு 15-10 டேஸ் வேற வேலை இருந்தது அங்கே பெங்களூர், கர்நாடகா, மற்ற எங்கேயோ போறதா இருந்தால் அதெல்லாம் கேன்சல் பண்ணி உடனே வந்துட்டு சென்னை வந்து அந்த பாபா படத்தை நானே ப்ரொடியூஸ் பண்ணி நானே ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே சொல்லி அந்த படத்தை எடுத்தேன். ஸோ இது வந்து மகாபாரத பாபாஜியோட மெசேஜ் எனக்கு கொடுத்தது. ஸோ அந்த படம் எடுத்த பிறகு வியாபார ரீதியாக அந்த படம் சரியா போகலன்னு சொன்ன உடனே இந்த படத்தினாலே வந்துட்டு மற்றவங்க இதாகக்கூடாது, வியாபாரத்துக்காக எடுத்தது கிடையாது, அந்த விஷயத்தை போய் சேரணுங்கிறதுக்காக அது யார் லாஸ் அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு அந்த பணத்தை நான் வந்து திருப்பி கொடுத்தேன்.